கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 21ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மலாக்கி 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் செயலாற்றும் அந்நாளில் கொடியோரை நீங்கள் நசுக்கி விடுவீர்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு வல்லமையான ஒரு இறைவாக்கு இன்று நமக்கு நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிறார். அப்படியாகவே இது நாள் வரை ஏதோ ஒரு காரியம், அது மனிதர்களாக இருக்கலாம், சில பொறாமை கண்களாக இருக்கலாம், நமக்குள் எழுந்த பாவ எண்ணங்களாக இருக்கலாம், எதிர்மறையான எண்ணங்களாக இருக்கலாம், சில தடைகளாக கூட இருக்கலாம். அப்படியான கொடியோரை இந்த நாளிலே நாம் அந்த எல்லா எதிர்மறையான எண்ணங்களையும் காரியங்களையும் செயல்களையும் நசுக்கி வெளியேற்றுவதற்கு நமக்கு ஒரு சிறப்பான வல்லமையை கொடுக்க போகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நமக்கு சில எதிர்மறையான சம்பவங்கள் நடக்கும் பொழுது நமக்கு தோன்றும், எனக்கு மட்டும் கடவுள் ஒரு வல்லமை கொடுத்துருந்தார்னா இந்நேரம் அவர்களை நான் சுட்டிருப்பேன், சுட்டு எரிச்சிருப்பேன், அவர்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருப்பேன், இப்படிலாம் கோபத்தில் நம்ம பேசுவோம். அப்படியாக பல நேரங்களில் நமக்கு ஏற்படும் கொடுமைகள், நாம் நன்மைகளை செய்தும் நமக்கு சில பேர் எதிராக தீமைகள் செய்யும் நேரத்திலே நமக்கு இது போன்ற எண்ணங்கள் எழும். இன்றும் கூட கடவுள் நமக்கு இதுவரை யாரெல்லாம் கொடுமை செய்தார்களோ, கொடுமையான எண்ணங்களை நமக்கு விதைத்தார்களோ, நம்மை தீய வழியிலே வழிநடத்தி கொண்டிருந்தார்களோ, அவர்கள் அனைவரையும் நாமே அடித்து விரட்டப் போகிறோம். அதற்காகவே இந்த நாளை கடவுள் முன்குறித்திருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறப்பான வல்லமையை கொடுக்க போகிறார். இன்று முதல் நீங்களே உங்களுக்கு எதிராக இருந்த எல்லா காரியங்களையும் கொடியோரையும் துரத்தப் போகிறீர்கள். ஆகவே இன்று முதல் உற்சாகத்தோடு இருங்கள், பழையதை மறந்து விடுங்கள். இன்று முதல் புதிய வாழ்க்கை, புதிய விடுதலையை பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசத்தோடு கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே இயேசப்பா, இது நாள் வரை எந்தெந்த காரியங்களின் நிமித்தமாக நாங்கள் தடுமாற்றத்தில் நின்றோமோ அந்த எல்லாவற்றையும் நாங்கள் நசுக்கி துரத்துவதற்கு எங்களுக்கு இன்று நீர் வல்லமை கொடுத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு சிறப்பான வல்லமையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்கிற நாமத்தினாலே நீங்கள் எல்லாவற்றையும் எல்லா கொடியோரையும் துரத்துவதற்கு இன்று உங்களை தகுதிப்படுத்தியிருக்கிறார். ஆமேன். God bless you.